ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பீர்க்கங்காய் கூட்டு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பீர்க்கங்காயை வெட்டி வச்சாச்சு. பீர்க்கங்காய் நறுக்கி வச்சுட்டேன். தோல் எடுத்து வெங்காயம், தக்காளி, வாசனைக்கு ரெண்டு கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு வெடிக்கட்டும். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் வெடிச்சு விட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பீர்க்கங்காயை போட்டுக்கலாம். காயெல்லாம் போட்டாச்சு. நல்லா வதக்கலாம். இப்போ பீர்க்கங்காயெல்லாம் வதக்கியாச்சு. பைத்தம்பருப்பு போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவு தண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சமாக. நான் காயெல்லாம் நிறைய போட்டு பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ ஒரு மூணு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். இதை குக்கரை மூடி வச்சுட்டு வேணுங்கிற அளவு உப்பு போட்டு மூடிடலாம். மூடி விசில் போட்டாச்சு. மூணு சவுண்டு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் அரைச்சி எடுத்தாச்சு. குக்கர் சவுண்டு வந்தோடனே பார்க்கலாம்.
இப்போ குக்கர் ஆறிட்டு சவுண்டு திறந்து எடுத்துடலாம். காய் நல்லா வெந்துட்டு இப்போ மஞ்சப்பொடி உப்புலாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை விட்டுக்கலாம். கொஞ்சமாக சாம்பார் பொடி காரத்துக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். முதலே காய் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். நல்லா கொதித்து இறக்கிடலாம். கொதிக்கட்டும் கொஞ்சம். இப்போ நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. ரெண்டு கொத்தமல்லி தூவியாச்சு. இப்போ நம்மளோட பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. சூப்பராக இருக்கும். எல்லோரும் பண்ணி பாருங்கள் வீட்டில், ரொம்ப அருமையாக இருக்கும். Okay, bye.